So digital distraction, நம்மள எத்தனை பேருக்கு இந்த டிஜிட்டல் கேட்ஜெட்ஸ்னால நம்முடைய கவனமெல்லாம் சிதையுது, என்னால் ஃபோக்கஸ் பண்ணவே முடியல, ஒரே டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ சீரீஸ் வந்து உங்களுக்காக. இந்த டிஜிட்டல் distraction அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் உருவாகிய ஒரு பிரச்சனையாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிறது வரைக்கும் டிஜிட்டல் மீடியா கேட்ஜெட்ஸோட இன்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கிறதே இல்லை. செல்ஃபோனில் ஆரம்பித்து ஐபேட், கம்ப்யூட்டர், லேப்டாப் என்ன எடுத்துக்கிட்டாலும் இன்றைக்கி வந்து டிஜிட்டல் ஆஸ்பெக்ட் வந்து கண்டிப்பாக இருக்குது. அப்போது முக்கியமாக நமக்கு வந்து செல்ஃபோனில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியா, பர்டிகுலர்லி வாட்ஸ்அப் போன்ற கம்யூனிகேஷன் மீடியாவிலிருந்து எப்படி நாம் அந்த டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து எப்படி நாம் தப்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் communication is must. For example, இன்றைக்கி அது ப்ரைவேட் ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி தான், கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி தான், மோஸ்ட் ஆஃப் the communications எல்லாமே வாட்ஸ்அப் மீடியாவும் அதர் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேருந்து தான் நடக்குது. இமெயில்ஸ் வந்து வெளிநாடுகள் அதிகமாக யூஸ் பண்ணுறோம், பட் நம்ம ஊரில் இமெயில்ஸ் கம்மி, பட் வாட்ஸ்அப் தான் வந்து பெரும்பாலான ஒரு கம்யூனிகேஷன் மீடியமாக இருக்குது. ஒரு சில பேர் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஒரு சில பேர் ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஒவ்வொரு மெசேஜ் வரும்போதும் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக distraction ஆகிடும். நீங்கள் நினைக்கலாம் அந்த ஒரு செகண்ட் தானே distraction ஆகுது அப்படின்னு சொல்லி, பட் அதோடைய கான்சிக்வன்சஸ் சைக்கலாஜிக்கலாக அறிவியல் ரீதியாக கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு செகண்டு டிஸ்ட்ராக்ஷனும் ஒரு நிமிஷம் டிஸ்ட்ராக்ஷனும் அந்த ஒரு நிமிஷம் இல்லை, அது எக்ஸ்டெண்ட் ஆகும், அதனுடைய எஃபெக்ட் எக்ஸ்டெண்ட் ஆகும். அப்போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தில் ஒரு வேலையில் ஆழ்ந்த கவனம் செலுத்தி செய்ய வேண்டிய ஒரு வேலையில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா 2-3 விஷயம் பண்ணலாம். ஒன்று, செல்ஃபோனை நம்ம கண்ணில் பார்க்காத இடத்துல வச்சிடலாம். இல்லை அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து செல்ஃபோன் இல்லாமல் வேலையே நடக்காது அப்படின்ட்டு இருந்ததுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று ஸ்கெடியூலிங். அந்த ஸ்கெடியூலிங் அப்படிங்கிறது வந்து வழக்கமாக காலங்காலமாக இருந்துட்டு வரக்கூடிய ஒரு மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்காக இருந்தாலும் இந்த டிஜிட்டல் டிஸ்ட்ராக்ஷனை நீங்கள் குறைக்கிறதுக்கு இந்த ஸ்கெடியூலிங் மெத்தடை வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சிம்பிளான இதுங்க. உங்களுக்கு எந்த அதுக்கும் கேட்ஜெட் தேவையில்லை. அதுக்கு ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துங்க, அதில் வந்து லைன் போட்டுங்க. லைன் போட்ட இது இருந்ததுன்னா பெட்டர், இல்லைன்னா லைன் போட்டுக்குங்க. போட்டு ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு லைன், அதாவது ஃபஸ்ட் லைன் இருக்கும், செகண்ட் லைன் விட்டுருங்க, தேர்ட் லைன், அது மாதிரி போங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு லைனுக்கு அது ஒரு ஆஃப் அன் ஹவர்ன்ட்டு டைம் கொடுங்க. அடுத்த ரெண்டு லைன் அடுத்த ஆஃப் அன் ஹவர், அடுத்த ரெண்டு லைன் அடுத்த ஆஃப் அன் ஹவர், இது மாதிரி ஆஃப் அன் ஹவர் ஆஃப் அன் ஹவராக உங்களுடைய டைமை பிரிச்சுங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்சதுலேருந்து ஈவினிங் தூங்க போகிற வரைக்கும் உள்ள டைம் அந்த மாதிரி பிரிச்சுக்குங்க. பிரிச்சுட்டு நீங்கள் அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலைகளில் மிக முக்கியமான ஸ்கெடியூலில் எகெயின் நம்ம நிறையா பேசலாம். அதாவது நம்ம பெரும்பாலும் வந்து மோஸ்ட் அர்ஜென்ட் ஒர்க்கை தான் வந்து நம்ம முதல்ல பண்ணுறோம். மோஸ்ட் அர்ஜென்ட் ஒர்க்கை விட மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் ஒர்க் அதுதான் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதுதான் வந்து நமக்கு லாங் டேர்மில் பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த ஆக்டிவிட்டி என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆஃப் அன் ஹவர் ஸ்லாட்டாக பிரித்து நீங்கள் பிளாட் பண்ணுங்கள். பிளாட் பண்ணிட்டு நீங்கள் மேபி அந்த ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன ஒரு பஃபர் கொடுத்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 10 மினிட்ஸ், எந்த அளவுக்கு உங்களுக்கு செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப தேவை அப்படின்றதுன்னா ஆஃப் அன் ஹவர் முடிச்சு ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். திருப்பி அடுத்து ஆஃப் அன் ஹவர் முடிச்சு அடுத்து 5 மினிட்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு ஸ்கெடியூலிங் உங்களுடைய ஒர்க்கையும் ஒர்க்கு வந்து பிரித்து ஸ்கெடியூல் போடுங்க. அதே போல் ரெண்டு கேப்பில் ரெண்டு ஸ்லாட்டுக்கு இடையில ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் செல்ஃபோன் பார்க்கலாம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த அரை மணி நேரம் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நேரத்தில் செல்ஃபோனை யூஸ் பண்ணாதீங்க. என்ன காலாக இருந்தாலும் வந்து யூஸ் பண்ணாங்க. ரொம்ப எமர்ஜென்சி காலாக இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு வந்து தனி டோன் கூட கொடுத்துக்கலாம். ஸோ that emergency காலை அட்டன் பண்ணக்கூடிய ஒரு இது. பட் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆஃப் அன் ஹவரில் செல்ஃபோனை பக்கமே எடுக்காதீங்க. தூரத்தில் கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் பார்த்தா தெரியாத இடத்துல வச்சுக்கோங்க. இது பண்ணீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து பண்ணணும். ஒரு நாள் விட்டு பண்ணிவிட்டு அப்புறம் நான் திருப்பி பண்ணல அப்படின்னா again you will fall back to the original position. So அதனால் இந்த ஸ்கெடியூலுங்க ட்ரை பண்ணி பாருங்கள். Half an hour slot plus 5 minutes for cellphone பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.